சர்க்கரை நோயை குணப்படுத்தும் பலாப்பழ பவுடர். பலாப்பழம் தென்கிழக்கு ஆசியாவை பூர்வீகமாக கொண்டது. அமெரிக்காவில் இறைச்சிக்கு மாற்றாக பிரபலமடைந்து வருகிறது. பழ வகைகளில் மிகப்பெரிய பழமாகும். இதன் எடை எண்பது பவுண்டு வரை இருக்கும். இதன் வெளிப்புறம் கூர்மையான பச்சை மஞ்சள் நிறத்தோலால் மூடப்பட்டிருக்கும். உள்ளே நார்ச்சத்து கொண்ட இனிப்பு சுவையுள்ள பழம் கொட்டையுடன் இருக்கும். பலாப்பழத்தின் கலோரிகள் குறைவாக இருந்தாலும் அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களை கொண்டது. பலாப்பழம் மற்ற தாவர அடிப்படையிலான உணவுகளைப் போல நார்ச்சத்து, ஆக்சிஜனேற்றிகள், விட்டமின்கள் மற்றும் தாதுக்களை கொண்டது. பலாப்பழத்தில் உள்ள சத்துக்கள்: விட்டமின்கள் A, B six, C, E, K மற்றும் கார்போஹைட்ரேட், கொழுப்பு, நார்ச்சத்து, சர்க்கரை சத்து, பொட்டாசியம், புரதம், மக்னீசியம், செம்பு சத்து, போலேட், இரும்புச்சத்து ஆகியவை உள்ளன. அதிக நார்ச்சத்து கொண்ட பலாப்பழம் சர்க்கரை நோயை குணமாக்கும் தன்மை கொண்டது. இப்பழம் வருடம் முழுவதும் கிடைப்பதில்லை. அவ்வாறு பயன்படுத்த அப்பழத்தினை மாவாகவும் கொட்டையை மாவாகவும் பயன்படுத்தலாம். இப்பொழுது பழத்தினை பவுடராக்குவது எப்படி என பார்ப்போம். பலாப்பழத்தை எடுத்து அவற்றில் உள்ள சுளைகளை தனித்தனியாக எடுத்து உள்ளே உள்ள கொட்டைகளை நீக்கிவிடவும். ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணீரை சேர்த்து அதில் நறுக்கிய பலாப்பழத்தினை போட்டு ஐந்து நிமிடம் கொதிக்க வைத்து எடுத்து வடிகட்டி சுத்தமான துணியில் சமமாக பரப்பி காய வைக்க வேண்டும். சிலர் தண்ணீரில் கொதிக்க வைப்பதற்கு பதிலாக வெயிலிலேயே நான்கு ஐந்து நாட்கள் தொடர்ந்து காய வைப்பார்கள். காய்ந்த பழத்தினை எடுத்து காற்று புகாத பாட்டிலில் அடைத்து தேவையான பொழுது பொடி செய்து பயன்படுத்துவார்கள். நீண்ட நாட்கள் இதனை பயன்படுத்த முடியாது. பலாப்பழ பவுடரை எப்படி பயன்படுத்தலாம்? பலாப்பழ பவுடரை ஸ்மூத்திகள், புரத சேக்குகள், சப்பாத்தி மாவு, சூப்புகள், குழம்பு, பொரியல் மற்றும் தேனுடன் கலந்து பயன்படுத்துவர். தினமும் பயன்படுத்தி வர சர்க்கரை நோய் கட்டுக்குள் வரும். இதன் அதிக நார்ச்சத்தே இதற்கு காரணம். பலாப்பழ பவுடரின் நன்மைகள். பலாப்பழ பவுடரில் உள்ள நார்ச்சத்து மலத்தின் அளவை அதிகரித்து செரிமான பாதை வழியாக மலத்தை நகர்த்தவும் மலச்சிக்கலை தடுக்கவும் உதவுகிறது.
கூடுதலாக நார்ச்சத்து ப்ரீபயாட்டிக் ஆக செயல்படுகிறது. குடலில் உள்ள நல்ல பாக்டீரியாக்களுக்கு ஊட்டத்தை தருகிறது. இதனால் செரிமானத்தை தூண்டுகிறது, மலச்சிக்கல் அஜீரணத்தை தடுக்கிறது. குளிர்பகுதியில் அதிகமாக விளையும் தன்மை கொண்ட இதில் பொட்டாசியம் உள்ளதால் உயர் இரத்த அழுத்தத்தை குறைத்து இதய நோய், பக்கவாதம் ஏற்படாமல் தடுக்கிறது. பலாப்பழ பவுடரில் உள்ள பைட்டோ நியூட்ரிஷன்கள் புற்றுநோயை எதிர்ப்பு பண்புகள் கொண்டவை. இதனால் புற்றுநோயை எதிர்த்து போராடும் திறனை அதிகரிக்கச் செய்கிறது. இதிலுள்ள இரும்புச்சத்து ஹீமோகுளோபின் அளவை அதிகரித்து அனிமியா என்னும் இரத்த சோகை பிரச்சனையை குறைக்கிறது. இதிலுள்ள மேங்கனீஸ் உடலில் உண்டாகும் இரத்தம் உறைதல் பிரச்சனையை சரி செய்ய உதவுகிறது. இதிலுள்ள விட்டமின் சி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. விட்டமின் ஏ கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வராமல் தடுக்கும். இதன் குறைந்த கிளைசெமிக் இண்டெக்ஸ் மற்றும் அதிக நார்ச்சத்து இரத்தத்தில் சர்க்கரை அளவு உயரவிடாமல் தடுக்கிறது. இதிலுள்ள பெக்டின் எனும் கரையக்கூடிய நார்ச்சத்து கொழுப்பை குறைத்து கல்லீரலை பாதுகாப்பதால் ஃபேட்டி லிவர் ஏற்படாமல் தடுக்கிறது. உடல் எடையை பராமரிக்கிறது. முடி உதிர்தல், அரிப்பை தடுக்கிறது. சருமத்தை பளபளப்பாக்குகிறது. குடல் இயக்கத்தை சீராக்குகிறது. சக்ராசில் மணிப்பூரக சக்கரத்தை தூண்டுகிறது. பலாப்பழ பவுடர் சிலருக்கு வாய்வு கோளாறு, வீக்கம், மலச்சிக்கல் ஏற்படுத்தலாம். பலாப்பழ பவுடர் அருமையான இயற்கையான ஆரோக்கியத்திற்கு உகந்தது. நாமும் பயன்படுத்தி நல்வாழ்வு வாழ்வோம். நன்றி, வணக்கம்.